இதை நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இவ்வளவு பெரிய பெரிய வழக்கறிஞர்களை வைத்து அவர்களுக்கு லட்சம் லட்சமாக கொட்டி கொடுத்து எத்தனை லட்சம் இந்த வழக்கில் ஆஜராவதற்கு இந்த வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதாவது தமிழனுக்கு தெரிய வேண்டாமா? இந்த தமிழ்நாட்டில் வரியை கொடுக்கக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கு இது தெரிய வேண்டாமா? வெளிப்படையாக. அதனால் தான் நான் எப்பொழுதும் சொல்லுவேன், there must be transparency in everything. வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். ஜனநாயக அமைப்பு என்றால் என்ன அர்த்தம்? கடைசி கிராமத்து மனிதனுக்கும் இந்த அரசனுடைய ஒவ்வொரு செயலும் தெளிவாக அவனுக்கு தெரிய வேண்டும், அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதுதான் ஜனநாயக அமைப்பு. இப்படி நீங்கள் கண்டதற்கெல்லாம் வழக்கு கொண்டு போகிறீர்கள். இதில் கொடுமையிலும் கொடுமை இந்த கிட்னி திருடிய வழக்கு. நீங்கள் கிட்னியை இழந்து விட்டு பரிதவிக்கக்கூடியவர்கள் பக்கம் இருக்க வேண்டுமா?